கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? எரேமியா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனமும் நாற்பத்தி ஏழாம் வசனமும். ஒருவரும் விரும்பப்படாத பாத்திரம் போல் மோவாபை உடைத்து போட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மோவாபின் மேல் வரும் நியாய தீர்ப்பின் செய்தி இத்தோடே முடிந்தது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ரெண்டு வார்த்தை மோவாபை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் வார்த்தை சொல்லுகிறது, இந்த மோவாப் என்கிறது எப்படி இருந்ததாம்? ஒருவரும் விரும்பப்படாத ஒரு பாத்திரமாய் உடைந்து போன நிலைமையில் இருந்ததாம். அதே கர்த்தர் தான் அந்த அதிகாரத்தின் முடிவில் சொல்லுகிறார், மோவாபின் மேல் வந்த நியாய தீர்ப்பின் செய்தி இத்தோடே முடிந்தது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்களும் கூட இந்த மோவாபை போல இந்த நாள் வரை ஒருவரும் விரும்பப்படாத பாத்திரமாய் இருந்திருக்கலாம். அநேக மனுஷருடைய வார்த்தைகளினால் உடைக்கப்பட்டு நானும் எவ்வளவோ எழும்புகிறேன், மீண்டும் ஒரு சில வார்த்தைகள் என்னை உடைத்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லி நீங்களும் இந்த உடைந்து போன நிலைமையில் நான் இப்படியே தான் இருந்து விடுவேனா என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? ஒரு சில நேரத்தில் ஏன் எனக்கு இப்படி என்று கூட நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அவருக்கு மிகவும் பிரியமானவர்களுக்கு அவர்கள் செய்கிற சின்ன சின்ன தவறுகளுக்கு கூட இந்த பூமியிலே அவர் நியாயம் தீர்ப்பாராம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அப்படி அவர் உங்களுக்கு நியாயம் தீர்த்த நியாய தீர்ப்பு இன்றோடு முடிந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் அர்த்தம் என்ன? இந்த பதினோரு மாதங்கள் நீங்கள் விரும்பப்படாத பாத்திரமாய் இருந்தீர்கள் அல்லவா? இனி அப்படி அல்ல, எல்லாரும் விரும்புகிற பாத்திரமாய் ஆண்டவர் உங்களை மாற்றுவார். இந்த பதினோரு மாதத்தில் உடைக்கப்பட்ட நிலைமையில் உடைந்து போன பாத்திரமாய் இருந்தீர்கள் அல்லவா? இனி அப்படி அல்ல, இனி நீங்கள் உடைந்து போவதில்லை. அது மாத்திரம் அல்ல, உடைந்து போன அநேகரை உருவாக்குகிற உன்னத ஊழியத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை உயர்த்த அவர் வல்லமையுள்ளவர். ஆகவே இதுவரை நடந்ததை நினைத்து கவலைப்பட்டு கலங்குவதை நிறுத்திவிட்டு இனி நான் விரும்பப்படுகிற பாத்திரமாய் மாறப்போகிறேன். ஏனென்றால் என் தேவன் என்னை நேசிக்கிறார், அவர் என்னை உருவாக்கி விட்டார். இனி நான் உடைக்கப்பட்டவள் அல்ல, உடைக்கப்படுகிற அனைவரையும் உருவாக்குகிறவள் என்று எழும்பி பிரகாசிக்கிற நாட்களுக்குள் வந்து விட்டீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.